அமெரிக்க டாலர் தான் உலகிலேயே மிகவும் அதிகமாக வர்த்தக புழக்கத்தில் இருக்கும் பணம். இதற்கு முக்கிய காரணம், ஆரம்ப காலத்தில் அமெரிக்க டாலருக்கு பதிலாக தங்கம் வழங்கினாங்க அமெரிக்க அரசாங்கம். இதனால அமெரிக்க டாலர் பணத்தை வர்த்தகர்கள் அதிகமான நம்பிக்கையோட பயன்படுத்தினாங்க. இன்றைக்கு உலக வர்த்தகத்துல 54% அமெரிக்க டாலர்ல தான் நடக்குது. வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் therinchuko வலையொலி. உலக வர்த்தகத்துல அமெரிக்க டாலர் 54%, ஐரோப்பிய ஒன்றியத்தோட யூரோ 20%, ஜப்பானோட யென் 5%, சீனாவோட யுவான் 3% பங்கு வகிக்குது. தொடர்ந்து 2000 வருடங்களுக்கு மேல தமிழர்களுக்குன்னு நாணயம் இருந்திருக்குது. அதை பத்தி தெளிவா கடைசியில சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க. உங்க கருத்தையும் சொல்லிடுங்க. மற்ற நாடுகளோட பணமெல்லாம் மிகவும் சொற்ப அளவுல தான் பயன்படுத்தப்படுது. அதுவும் வெளிநாட்டு நாணய சந்தையில 88% அமெரிக்க டாலர்ல தான் நடக்குது. பல நாடுகளும் ஏற்றுமதி இறக்குமதியை சரியான அளவுல செய்யறதுக்கு அவங்க நாட்டுல குறிப்பிட்ட அளவு அமெரிக்க டாலரை இருப்புல வச்சுக்கிட்டே ஆகணுங்கிற நிலைமை. அமெரிக்க டாலரை இருப்புல வச்சுக்காம பல நாடுகள் திவாலான வரலாறும் இருக்குது. உதாரணத்துக்கு மிக சமீபத்துல இலங்கை அமெரிக்க டாலர் இருப்பு இல்லாம எரிபொருள் இறக்குமதி செய்ய முடியாம தவிச்சுது. இதனால உலக வர்த்தகத்துல அமெரிக்க டாலரோட தேவை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. தேவை அதிகமாக அதிகமாக அமெரிக்கா டாலர் அச்சடிச்சு வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். அச்சடிக்கிறதுல $1 அச்சடிக்க ஆகும் செலவு வெறும் 16 சென்ட் தான். மீதம் 94 சென்ட்டுகள் அமெரிக்க அரசுக்கு லாபம்தான். மேலும் உலக வர்த்தகம் அமெரிக்க டாலர்ல நடக்கிறதுனால அமெரிக்க வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் பல வகையில லாபம் அடையுது. சரி, அமெரிக்க டாலருக்கு எப்படி இப்படி ஒரு மவுசு வந்துச்சுன்னு பார்ப்போம். அமெரிக்க டாலரோட மதிப்பு ஒரு சில நாட்கள்ல வந்ததில்லை. அமெரிக்கா 1800 ஆண்டுகள்லேயே பருத்தி ஏற்றுமதியிலையும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ஏற்றுமதியிலையும் நல்லா சம்பாதிச்சிருச்சு. 1900 ஆண்டுல அமெரிக்கா தன்னோட டாலரை உலக வர்த்தகத்துல ஒரு நல்ல நம்பிக்கையான நாணயமா மாத்தணும்னு முடிவு பண்ணாங்க. அமெரிக்கா கிட்ட 1900 ஆண்டுல 800 மெட்ரிக் டன் தங்கம் இருந்துச்சு. இதுல 400 மெட்ரிக் டன் தங்கம் கலிபோர்னியா தங்க சுரங்கத்துல இருந்து எடுத்தது. அலாஸ்கா மற்றும் யுகான் பகுதியில இருந்தும் நிறைய தங்கம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் 800 டன் தங்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. இந்த தங்க கையிருப்பையும் தன்னோட நிதி கருவூலத்துல வச்சிருந்தாங்க. இதுல பெரும்பகுதியை டாலருக்கு நிகரான தங்கமா இருப்புல வச்சாங்க. 1900 ஆண்டுல அமெரிக்கா தங்க தரச்சட்டம் 1900ன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி ஒரு அமெரிக்க டாலருக்கு 1.5 கிராம் தங்கத்தின் மதிப்புன்னு நிர்ணயம் செஞ்சாங்க. அதனால அமெரிக்க டாலர் வச்சிருக்கிறவங்க எந்த நேரத்திலையும் அதை தங்கமா மாத்திக்கலாம். இது உலக வர்த்தகர்களுக்கு பெரும் பயனளிச்சிச்சு. அதனால அமெரிக்க டாலருக்கு சந்தையில தேவை அதிகமாயிட்டே போணுச்சு. 1933 இந்த தங்க சட்டத்தை நீக்கிட்டாங்க. இருந்தாலும் அமெரிக்க டாலருக்கு சந்தையில மவுசு கூடிக்கிட்டே தான் போகுது இன்னைக்கு வரைக்கும்.
பொருளாதாரத்தில் பெரிய நாடுகளான சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளும் அமெரிக்க டாலரை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை உருவாயிடுச்சு. ஏன்னா எந்த நாடும் வர்த்தகம் செய்ய அமெரிக்க டாலர் தான் கேட்குறாங்க. இந்த அமெரிக்க டாலரோட மவுசை வச்சுக்கிட்டு அமெரிக்கா மற்ற நாடுகள் மேலே அப்பப்போ தடை விதித்து அந்த நாட்டோட பொருளாதாரத்தை முடக்கம் செய்யுது. அமெரிக்காவோட மாய வலையில எல்லா நாடுகளும் மாட்டிக்கிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். பல ஆண்டுகளாக அந்த மாய வலையை அறுக்க பல பெரிய நாடுகளும் முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. பல நாடுகளும் செய்த முயற்சிகள் விழலுக்கு இறைத்த நீராக தான் போயிடுச்சு இது வரைக்கும். அமெரிக்க டாலரை மட்டுமே சார்ந்து இருக்கிறதும், தங்களோட நாட்டு பணத்துக்கு உலக வர்த்தகத்தில் எந்த மதிப்பும் இல்லாததும் பெரிய நாடுகளால் பொறுத்துக்கவே முடியலை. அமெரிக்காவுக்கு ஈடான நாடான ரஷ்யா 2014 எடுத்த எந்த முயற்சியும் பெரிய அளவில் பயனளிக்கலை. சீனா தன்னோட யுவான் பணத்தை சர்வதேச பணமாக மாற்ற 2023 முயற்சி செஞ்சாங்க. பெரிய அளவில் எந்த நாடும் அதில் நம்பிக்கை வச்சு வர்த்தகம் செய்ய முன்வரலை. இதனால் 2006 ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில், தென் அமெரிக்கா போன்ற நாடுகள் சேர்ந்து BRICSனு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த BRICS கூட்டமைப்பில் பல புதிய நாடுகளும் சேர்ந்திருக்காங்க. 2014 BRICS கூட்டமைப்பில் ஒரு வங்கியை உருவாக்கியிருக்காங்க. இந்த வங்கிக்கு புதிய வளர்ச்சி வங்கின்னு பேர். இந்த வங்கி மூலமாக அந்தந்த நாட்டோட பணத்தை வர்த்தகத்தில் பயன்படுத்த முடிவு செஞ்சுருக்காங்க. அவர்கள் பிரிக்ஸுக்குன்னு தனி நாணயம் ஏற்படுத்தவும் ஆலோசனையில் இருக்காங்க. இதுதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்துருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 100% இறக்குமதி வரியை BRICS நாடுகளுக்கு விதிக்கப்படும்னு அறிவிச்சிருக்காரு. இதனால BRICS நாடுகள் தனி நாணயம் வெளியிடாதுன்னு பின்வாங்கியிருக்காங்க. அமெரிக்க டாலர் தான் உலக வர்த்தகத்தில் கோலோச்சுங்கிறது தான் இதோட அர்த்தம். சரி, இந்த அமெரிக்க டாலர், ஈரோ மற்றும் பல நாணயங்களுக்கு முன்னால ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால தமிழர்களுக்குன்னு நாணயம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட தொடர்ந்து 2000 வருடங்களுக்கு மேல தமிழர்களுக்குன்னு தனி நாணயங்கள் இருந்துச்சு. வரலாற்று ஆதாரப்படி கிமு 300ஆம் ஆண்டுகளில் பாண்டிய மன்னன் முதல்ல வெள்ளியிலும் தாமிரத்திலையும் நாணயத்தை வெளியிட்டான். அது முதல் சேரன், சோழன் காலம் வரையிலும், ஏன் ஆங்கிலேய மன்னர் காலத்திலேயும் தமிழில் பொறிக்கப்பட்ட நாணயம் வெளியிடப்பட்டிருக்குது. ஆங்கில ஆட்சியில தமிழில் நாணயமும் பணமும் வெளியிட்டாங்க. திருவள்ளுவர் பொறிக்கப்பட்ட நாணயமும் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நாம் இன்றைக்கு சுதந்திரம் அடைந்திருக்கோம்னு சொல்லிக்கிறோம். இன்றைக்கு தமிழில் நாணயங்கள் கூட கிடையாது. தமிழர்கள் தங்களோட மொழியை கூட காக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறோம். அப்புறம் தான் தமிழ் நாணயத்தை பற்றி யோசிக்கணும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானாக வந்து சேரும்.